நான்கு விதமான ஸ்வீட், மூன்று பொருள் இருந்தால் போதும். இந்த நான்கு விதமான ஸ்வீட்டையும் ரொம்ப ஈஸியாக அதே டைமில் ரொம்ப குயிக்காக செய்து எடுக்கலாம். சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பொருட்கள் ரொம்ப தேவையில்லைங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சு இந்த ஈஸியான ஸ்வீட்டை செய்து பாருங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உங்கள் வீட்டில் பால் இருக்கா? அப்போ இப்போவே கிச்சனுக்கு போய் இந்த ஸ்வீட்டை வந்து பசங்களுக்கு செய்து கொடுத்து அசத்துங்க. அப்படியே வாயில் வச்சதுமே அப்படியே கரைஞ்சு போயிடும். அவ்வளோ சூப்பரான சாஃப்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 3/4 லிட்டர் அளவுக்கு பால் வந்து சேர்த்துக்கிறேன். பாலில் தண்ணி சேர்க்கக்கூடாது. திக்கான பாலாக இருந்தால் ஸ்வீட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பை மீடியமாக வச்சு பாலை வந்து நல்லா காய்ச்சிக்கிறேன். இது போல் பால் நல்லா காஞ்சி வந்தோடனே இதில் வந்து அகர் அகர் கடல் பாசி தான் ஒரு பேக்கெட் அளவுக்கு தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். அதை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கரைஞ்சி வரட்டும். கடல் பாசி நல்லா கரைஞ்சி வந்தோடனே இதில் 150 கிராம் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். நான் சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். இப்போ வந்து ஏலக்காய் தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். நான் சர்க்கரையில் வந்து ஏலக்காய் வந்து அடித்து வச்சுருந்தேன். அதை வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து இது போல் வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கிறேன். வடிகட்டிட்டு இதை ஃபேன் காற்றுல ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வந்து 1 மணி நேரம் வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக சில்லுன்னு செட்டாகி ரொம்ப அருமையாக வந்துடும். இந்த நோன்பு நேரத்துக்கு நீங்கள் வந்து இஃப்தாருக்கு வந்து செய்து சாப்பிட்லாம். அடுத்தது வெயில் நேரத்துக்கு எல்லாருமே சாப்பிட்லாம். உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை தரும். இது வந்து பால் கடம்புன்னு சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வாயில் வச்சதுமே கரைஞ்சி போயிடும். நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். பால் கடம்பு 3 பொருள் ரம்ஜான் ஸ்பெஷல் ஸ்வீட். வாயில் வச்சதும் அப்படி கரைஞ்சி போயிருங்க. இது ரம்ஜானுக்கு எல்லார் வீட்லேயுமே செய்வாங்க. செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ 5 முட்டை எடுத்துக்கிறேங்க. இந்த முட்டையை உடச்சி ஒரு கண்ணாடி டம்ளரில் எடுத்திருக்கேன். ஃபுல்லாக இந்த கண்ணாடி டம்ளர் ஃபுல்லாக இந்த முட்டை இருந்துச்சுங்க. இதே டம்ளரில் 1 டம்ளர் அளவுக்கு திக்கான தேங்காய் பால் எடுத்துக்கிறேங்க. நீங்கள் எதில் எடுத்தாலும் அளந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த ஸ்வீட் கரெக்டாக வரும். இப்போ இதில் ஒரு 6 ஏலக்காய் சேர்த்துட்டு அதே டம்ளரில் 1 டம்ளர் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரைக்கு பதில் நீங்கள் கருப்பட்டி வெல்லம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா லைட்டாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். இது போல் நுரப்பொங்க லைட்டாக அடித்து எடுத்துக்கணும். இப்போ இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் பாருங்கள், இது போல் வடிகட்டி தனியாக எடுத்துகிட்டு இப்போ ஒரு கேக்கு ட்ரேயில் ஊற்றி வச்சுக்கிறேன். உங்கள்கிட்ட டிஃபன் பாக்ஸ் இருந்தால், கிண்ணம் இருந்தால் எதில் வேணாலும் நீங்கள் ஊற்றி வேக வைக்கலாம். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தூக்கி வைக்க ஒரு ஸ்டாண்டு போட்டு அதில் உள்ளே எடுத்து வச்சு மேலே தண்ணி விழாமல் இருக்கிறதுக்கு இது போல் மூடி போட்டு அதுக்கு மேலே மூடி வச்சு கரெக்டாக 20லேருந்து 25 நிமிஷம் வேக வைங்க. நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட வேக வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக வந்துருச்சு 25 நிமிஷத்தில். இப்போ ஒரு கத்தி வச்சு குத்தி பார்க்குறேன், ஒட்டாமல் வந்துருச்சு. இப்போ நல்லா ஆற வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஆற வச்சுட்டு கட் பண்ணுங்க. ரொம்ப சூப்பரான வட்டலப்பம் ரெடிங்க. இது ரம்ஜானுக்கு எல்லார் வீட்லேயுமே செய்வாங்க. இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஒன்றே ஒன்று எடுத்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு.
இதே போல் இந்த ரம்ஜானுக்கு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். 50 கிராம் கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தால் 1 கிலோ ஹல்வா செய்யலாம்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, அப்படியே கடையில் வாங்கினது போலவே இருக்கா. ரொம்ப ஈஸியாக 2-3 பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ அரை கப்பு 50 கிராம் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்து அதே கப்பில் 3 கப் தண்ணி சேர்த்து கட்டிகள் எல்லாம் மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ சுகர் கேரமலுக்கு 4 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, கொஞ்சமாக தண்ணி விட்டு சுகர் வந்து நல்லா தேன் கலர் கேரமல் பண்ணிக்கணும். அடுப்பு மீடியமாக வச்சு நல்லா கேரமல் பண்ணிக்கோங்க. இது போல் சுகர் கேரமல் ஆனவுடனே இப்போ இதில் ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு 1 கப்பு அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை வந்து இது வந்து மீடியமாக இருக்கும், உங்களுக்கு அதிகமாக இருந்தால் அரை கப்பு கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு கம்பி பதம் வரணும் பாருங்கள். இது போல் ஒரு கம்பி பதம் வந்தோடனே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அடுப்பை மீடியமாக வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துல நல்லா திக்காகி வரும். இந்த அல்வா ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். வீட்டில் ஒரு 2-3 பொருள் இருந்தால் போதுங்க, ஈஸியாக செய்யலாம். இப்போ பாருங்க, நல்லா திக்காய் வந்துருச்சு ஒரு 5 நிமிஷத்தில். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு பிஞ்சு உப்பு, கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மொத்தத்திலே 10 நிமிஷத்துலேயே இந்த ஹல்வா ரெடி ஆயிரும். லாஸ்ட்டாக வந்து முந்திரி பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக லாஸ்ட்டாக 2 டேபிள் ஸ்பூன் நெய்யை சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். மொத்தம் ஒரு 10-12 நிமிஷத்தில் ஹல்வா ரெடி ஆயிருச்சு. இந்த ரெடியான ஹல்வாவை ஒரு ட்ரையில் நெய் தடவி வச்சிருக்கேன், அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃபேன் காற்றுல 1 மணி நேரம் ஆற வச்சிருங்க. ஆற வச்சுட்டு கட் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப சூப்பரான பாம்பே கராச்சி ஹல்வா ரெடி. இது கடையில் வாங்கினீங்கன்னா 1 கிலோ 400 ரூபா சொல்லுவாங்க. வீட்டில் ஒரு 2-3 பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். செலவு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஃபாலோ.
மதுரை ஸ்பெஷல் பால் பன். இந்த பால் பன் செய்யறது ரொம்ப ஈஸிங்க. வீட்டில் 4 பொருள் இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பால் பன் செய்ய ஒரு 100 ml அளவுக்கு நல்லா திக்கான தயிரை எடுத்து சேர்த்து இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். இப்போ இதில் 2 கப் 200 கிராம் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். மைதாக்கு பதில் நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, 2 பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடாவும் சேர்த்துட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு
உளுந்த வடைக்கு மாவு ரெடி பண்ணுறது போல் நல்லா ரெடி பண்ணிக்கலாம். அதிகமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிடாதீங்க. இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இப்போ ரெடி பண்ண மாவு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடறேன். ஜீரா காய்ச்சிக்கலாம். இப்போ 1.5 கப்பு 300 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா இது போல் கரைச்ச உடனே ஒரு கம்பி பத அளவுக்கு ஜீரா வந்து காய்ச்சிக்கணும். இப்படி கையில் எடுத்து பார்த்தோம்னா ஒரு கம்பி போல் வரணும். இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடுபடுத்திட்டு அடுப்பை மீடியமாக வச்சுட்டு கையில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இது போல் மாவை சேர்த்து கொடுத்துக்கிறேன். நல்லா ஒரு பக்கத்து வெந்தோன்னு மறுபக்கத்து இது போல் லைட்டாக கரண்டி வச்சு திருப்பி கொடுத்துட்டு 2 பக்கத்து நல்லா செவந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ எடுத்தது அந்த ஜீரால வந்து சர்க்கரை பாகுல இப்போ உடனே சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அது ஊறட்டும். இது பொரிச்சு நம்ம சேர்க்கிற வரையும் இது ஊறிட்டு இருந்தால் சரியா இருக்கும். இப்போ அடுத்ததும் வறுத்து சேர்த்துக்கிறேன். இதே போல் எல்லாத்தையும் வறுத்து ஜீரால போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பரான நல்ல சாஃப்டான பால் பன் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்கள் செய்து